Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு டேஸ்டியான நல்ல கெட்டி salna recipe தாங்க. சால்னானா யாருக்கு தான் பிடிக்காது? ஹோட்டலில் போய் அந்த சால்னாவுக்காகவே நம்ம வந்து 2 பரோட்டா எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான கெட்டி salna recipe தாங்க நம்ம சேனலில் இப்போ பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கரை சூடுபடுத்திட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நல்ல வாசத்துக்காக அந்த பிரியாணி இலை, அப்புறம் 2 பட்டை, ஒரு சின்ன கிராம்பு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து சவக்க விட்டுக்கலாங்க. நம்ம வந்து பச்சையாக சேர்த்துக்கூடாது, அது நல்லா செவந்து புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அடுத்தது வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கணுங்க. இப்போ வந்து ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக இல்லாமல் நல்லா நீல வாக்கில் சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. நார்மலாக நம்ம வந்து பாத்திரத்துலேயே செஞ்சுக்கலாங்க. ஆனால் வந்து குக்கரில் செய்யும்போது நல்லா திக்காகி நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதனால தான் குக்கரில் செய்கிறோம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கியாச்சு. அதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இந்த சால்னாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா மசிய வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மசிய வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வந்து மசிஞ்சு வதங்கினா தான் ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே வந்து ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது உள்ளே சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு ஓரமாக வந்து நல்லா மசஞ்சு வதங்கி வரட்டுங்க. இதுக்கிடையில் வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கட் பண்ண தேங்காய் பீசஸ் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 7-8 முந்திரி சேர்த்துக்கலாங்க. விருப்பம் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்மூத்தாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து இங்கே தக்காளியெல்லாம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா கரண்டி வச்சு நல்லா அமர்த்தி விட்டு நல்லா வந்து மசியை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாத்தூள், இது ரெண்டத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா உள்ளே சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசாலா இல்லைன்னா நம்ம வந்து இதுக்கு பதிலாக வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா கூட நல்லா உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இதில் ஏதாவது ஒன்று சேர்த்தோன்னா நல்ல வாசமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடயே வந்து கொஞ்சம் போல் வந்து புதினா நல்லா அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமாக இருக்கும். இது சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது இந்த சால்னாவுக்கு வந்து புதினா வந்து ஒரு கூடுதல் ஒரு சுவை கொடுக்குங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி உள்ள சேர்த்துக்கலாங்க. தண்ணி உள்ள சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. முந்திரி தேங்காய்லாம் சேர்த்துருக்கனால இந்த சால்னா வந்து ரொம்பவே கெட்டியாக இருக்கும். அதனால வந்து தண்ணி வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரத்தெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரத்தெல்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இது வந்து ஒரு 2 விசில் மட்டும் நல்லா விட்டுக்கலாங்க. என்னது வேகிறதுக்கு எதுவுமே இல்லை. அது வந்து 2 விசில் விட்டால் நல்லா திக்காக நல்லா இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ரொம்ப கமகமான்னு இருக்கும். அதனால தான் இந்த 2 விசில் விடுறதுங்க. இப்போ மூடி போட்டுவிட்டு நம்ம வந்து விசில் விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் சூப்பராக ரொம்பவே அருமையாக கமகமானு தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் போல் நறுக்குன மல்லி இலை இல்லைன்னா கொத்தமல்லி தழை உள்ள தூவிட்டு அப்படியே வந்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு சுட சுட ஒரு தோசை, இட்லி இல்லைன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டா இந்த மாதிரி எல்லாத்துக்கூடும் ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.